நம சிவாய. stalin அவர்கள் ஜாதகத்தை சொல்லிட்டோம். இப்போ திரு edapadi அவர் ஜாதகத்தை சொல்றேன். அதிமுக தலைவர் தற்போது பொதுச் செயலாளர் edapadi அவர்கள் முன்னாள் முதலமைச்சர். கன்னி ராசி, நல்ல ஒரு ராசி. சிறுபொழி முகத்தில் எப்பயுமே இருக்கும். கலைக்குரியவர்கள் இல்லையா புதன், அதனால புதன் வந்து கலைநயம், அதனால கலைநயம் மிக்க ஒரு முகம் எப்பயுமே ஒரு சந்தோஷமா இருக்கும். நல்லா சொல்லலாம். சந்திரன் அந்த வீட்டில் முழு அமைப்பாக இருக்குது. ரெண்டாவது அந்த வீட்டில் அவருடைய நட்சத்திரமும் இருக்குது, அதனால சொல்ல வரேன். அதுக்கடுத்து மிதுன லக்னம். அவரே கன்னி ராசி மிதுன லக்னம். மிதுனங்கிறது காற்று ராசி சொல்லுவோம். எந்த ஒரு அமைப்பையுமே மனசுல வைக்க மாட்டாங்க. ஏன்னா காற்று ராசிங்கிறது எதுவுமே நிற்காது, கலந்துரும் காற்றுல. அந்த லக்னம் வந்து மிதுன லக்னங்கிறது சிறப்பான ஒரு லக்னம். அதில் தான் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் அவங்களுடைய லக்னம் தான். அந்த லக்னத்துல தான் இவர் வந்திருக்கார். மிதுனங்கிறது இரட்டை ராசி. நண்பர்கள் எப்பயுமே இருப்பாங்க. கம்யூனிகேஷன் சொல்லுவாங்க, மாஸ் கம்யூனிகேஷன். அப்ப வெகுஜன தொடர்பு எப்பயுமே உங்களோட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். மீடியாவிலையா இருக்கட்டும், பிரிண்டிங் மீடியா இருக்கட்டும், டிஜிட்டல் மீடியா இருக்கட்டும், சோசியல் மீடியா இருக்கட்டும், எல்லா அமைப்புலையும் உங்களுக்கு முதன்மையாக இருப்பாங்க. ஆனால் இவங்களை வேறுபடுத்திட்டு நாம் அதுக்குள்ளே நுழையணும்னா ஒரு சில காலம் கற்பனையாக நம்ம நினைக்கலாம், ஆனால் கஷ்டம். மிதுன லக்னம் யாராக இருந்தாலும், அது மிதுன ராசியாக இருந்தாலும் சரி, ஏன்னா புதன் வந்து பஞ்சபூதத்தில் முதன்மையானவர். காற்று ராசின்றதுனால அது வந்து நம்ம எது பேசினா ஸ்ப்ரெட் ஆகிடும். நம்ம அவங்கள திட்டுறது மறைச்சு திட்டினா கூட அவங்க காதுக்கு போய் சேர்ந்துரும். எதுவுமே மறைக்காது, காற்று எல்லாத்தையும் கழிச்சு விட்டுரும். நல்லதாக இருந்தாலும் கெடுதலாக இருந்தாலும் மனசு எதுவுமே இருக்க மாட்டாங்க. மிதுனம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் தான் என்னமோ ஜெயலலிதா வந்து அந்த மக்களுடைய மனசுல நீங்கள் தான் ஒரு இடத்த பிடிச்சிருந்தாருக்காங்க. அதுக்கு ரொம்ப நன்றி. வெளிப்படையாக பேசுகிறவங்க, முகம் மறுமலர்ச்சி, அதாவது ஒரு சிரிப்பொலி எப்பயுமே அவங்ககிட்ட இருக்கும். அதை வந்து பெருமையாக சொல்லலாம். 71 வயசு இப்போதைக்கு. லக்னத்திலே கேது, ஒரு ஞானம் எப்பயுமே அவர்கிட்ட இருக்கும். கோவில், ஆன்மீகம், ஈதல் இசைப்பட வாழ்தல் அதுவன்றி ஊதியம் இல்லை உயர்க்குன்னா ஞானிகள் திருவள்ளுவர் சொல்லியிருக்கார். அதனால எப்பயுமே தர்மன்ற அந்த சிந்தனை இருக்கும். எல்லாரும் கொடுப்பாரு, தன்னை சார்ந்து இருக்கிறவங்க எல்லாருமே செய்வாங்க. அந்த மிதுன இவர் தான் செய்யணும் இல்லை, இவரை மாதிரி யார் எல்லாம் இருக்காங்களோ அவங்களாம் செய்வாங்க. அந்த மிதுன லக்னத்துல இருக்காங்க. அதனால தான் ஜெயலலிதா என்னவோ எல்லாருக்கும் கொடுக்கணும், எல்லாருக்கும் அரவணைச்சு போகணும், எல்லாரும் நல்லா இருக்கும்னு நினைச்ச ஒரு நல்ல ஒரு ஆத்மா. தர்ம குணம் எல்லாம் இவங்களை பின்பற்றினது தான். இவருடைய கடந்து வந்த பாதை மிகவும் மோசமான பாதைங்க, சவாலான பாதை. ஒரு மனுஷனுக்கு துன்பம் வரலாம், ஆனா திரும்ப பக்கம்லாம் வரக்கூடாதுங்க. இவ்வளோ அமைப்பையும் ஒரு புதன் கன்னி ராசியும் மிதுன லக்னம் ரெண்டுத்துக்கும் ஒரே அதிபதி புதன் தான்.
அந்த புதன் இவ்வளோத்தையும் அமைதியாக அழகாக அதை ஸ்பெண்ட் பண்ணிட்டார். அது வேற யாராலையும் முடியாது. இதே சிம்ம லக்னம் சிம்ம ராசியா இருந்துட்டு லக்னமா இருந்து போச்சுன்னா டென்ஷன் இருக்கும், கோபம் இருக்கும், எப்பயோ தூக்கி போட்டுருவாங்க, அந்த கோபத்தை வெளியே கட்டுவாங்க. ஆனால் ஜெயலலிதா சிம்ம ராசி தான், கோபத்தை வெளியே கட்டுவாங்க. தவிர அந்த லக்னங்கிறது அடக்கி வாசிக்கும். ஏன்னா பஞ்சபூதம் இல்லையா? அதனால இந்த அமைப்பு இவங்களுக்கு அந்த மிதுனன்ற அந்த அமைப்பு சரியா கொண்டு போய் அரசியல நுழைச்சிருக்கு. அரசியல நுழைச்சி இருக்குதுன்றதை விட லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறது ஒரு பெரிய ஒரு சிறப்பு. ஏன்னா இது வந்து சந்திர காவியத்துல இதை பத்தி பெருமையா சொல்றான். சந்திர ஆதித்ய யோகம். சந்திர காவியத்துல சந்திர ஆதித்ய யோகத்தினுடைய வலுவை பத்தி சொல்றான். ஒரு கிரகம் எந்த வீட்டுல இருக்குதோ அந்த வீட்டுல அந்த நட்சத்திரம் எந்தெந்த நட்சத்திரம்ன்றத முதல்ல நட்சத்திர பலன், சாரம் இருந்து வீடு கட்டு, சார பலன், சார பலனுடைய தன்மையை சொல்றான். அந்த சாரம் எப்படி வலிமை வாய்ந்ததா. அதுக்கு அடுத்தது இந்த குரு பார்க்கறாரு, குரு பார்க்கறாரு நிறைய பேர் சொல்லுவாங்க. குரு பார்க்கறதுனால அந்த கிரகம் வலிமை பெற்றாது. குரு பார்வைன்றது ஒரு எமோஷன் தான், தள்ளி விடுறது தான், நல்லதா கெடுதலா இருந்தாலும். ஆனா பலன் ஒண்ணு இருக்கு இல்லையா, அடிப்படை பலன்னு. அப்ப எந்த சாரத்துல அவர் நுழைஞ்சிருக்காரு அந்த சந்திரன், அந்த சந்திரனுக்கு வீடு கொடுத்தவர் யார், சந்திரனுடைய பலகீனம் என்ன, இந்த சாணத்துக்கு அவர் ஆதிபத்தியம் என்ன, ஆதிபத்தியத்தை வாங்கி வந்திருக்கார், இவருடைய காரகத்தை எப்படி கொடுப்பார், எந்த வீட்டின் வழியா அந்த காரகத்தை ஜாதகர் கொடுப்பார், எந்த வீட்டின் வழியா ஆதிபத்தியத்தை கொடுக்க போறார், ஆதிபத்தியத்துடைய பலன் என்ன, காரகத்தினுடைய பலன் என்ன, இதெல்லாம் அதை வச்சுதான் அதுக்கு அடுத்ததை நம்ம டிசைட் பண்ணி குரு பார்க்கிறாருங்கிறது ஒரு அனுமானியம், அவ்வளவுதான். குரு பார்த்தனாலே அந்த கிரகம் வேலை செஞ்சிடாது. குரு பார்த்து எத்தனை கிரகம் வேலை செய்யாம அமைதியா இருக்கிறதெல்லாம் தூங்குறதெல்லாம் நாங்க பார்க்கிறோம். ஏன்னா சரி குரு பார்க்கிறார், எல்லாருக்கும் சூப்பர், உலகத்துல பிறக்கக்கூடிய அத்தனை ஆன்மா எல்லாரும் கலங்கம் இல்லாம இருக்காங்க, எல்லாருமே கோடீஸ்வரன் ஆயிட்டாங்க, யாருமே ஏழை கிடையாது சொல்ல முடியுமா? அப்படி இருந்து போச்சுன்னா அதுக்கு எதுக்கு சார் போலீஸ் ஸ்டேஷனு, காவல் நிலையம், எதுக்கு சார் கோர்ட்டு, எதுக்கு சார் பிரச்சனை, எதுக்கு பஞ்சாயத்து, எதுக்கு கல்யாணம், எதுக்கு குடும்பம், இதெல்லாம் எதுவுமே தேவையில்லையே. அவங்க தான் எல்லாம் நல்லா இருக்காங்களே. கால கணக்கீடு, இன்னைக்கு மேலே இருக்கிறவங்க கீழே வருவாங்க, கீழே இருக்கிறவங்க மேலே போவாங்க, இதெல்லாம் காலச்சக்கரம் மாதிரி சுத்திட்டு தான் இருக்கும். பணக்காரன் யாரு, ஏழை யாரு? இன்னைக்கு ஏழை இருக்கிறவன் நாளைக்கு பணக்காரன் ஆவான், ஒண்ணுமே இல்லாதவன் கோடீஸ்வரன் ஆவான். இப்ப யோகங்கிற நம்ம சொல்றோம், யோகம், ராஜயோகம், இதெல்லாம் நம்ம சொல்றோம். யோகம் என்பது எப்பயுமே இருக்கிறது. எங்க அப்பா ஒரு அரசாங்கத்தில் வேலை செய்யறாரு, எங்க அம்மா அவங்களும் அரசாங்கத்தில் வேலை செய்யறாங்க, நான் எனக்கு அந்த கஷ்டம்லாம் தெரியாது, அவங்க பணம் கொடுத்துருவாங்க, நான் நல்லா இருக்கேன், நல்லா படிக்கிறேன். இதே மிடில் இருக்கிறவங்க ரொம்ப போராட்டங்க, 35-40 வயசு ஆயிடுச்சுங்க, ரொம்ப கஷ்டங்க, நான் கடந்து வந்த பாதெல்லாம் சொன்னால் ரொம்ப வேதனைங்க அப்படின்வாங்க. ஏன்னா இவங்களுக்கு எப்பயாவது ஒரு டைம் ராஜயோகம்னு ஒன்று இருக்கும், அது உள்ள வந்துருச்சுன்னா இவங்களை விடலாம் சிறப்பாயிடுவான். பணம் எப்படி வந்தது, கார் எப்படி வந்தது, வீட்டை சுத்தி கார் நிற்கும், பங்களா, கோடிக்கணக்கில் பணம் இருக்கும், எப்படா வந்தா தெரியாதுன்னுவான். கர்மா தசை கொடுத்து வச்ச பிறவி, அந்த நேரம் அந்த அமைப்பு வரும்போது தான் அந்த டைரக்ஷன் வரும். எல்லாருக்குமே 28 வயசுல கல்யாணம் ஆகிட்டா பிரச்சனை இல்லையே, ஏன் சில பேர் 35 வயசானாலும் ஆகல? கர்மா சார். இதை இவன் முடிப்பான் என்ற ஐந்து அதை அவன் கண்விடம்னு திருவள்ளுவர் குறிப்பிடறார்ல, இவனால் தான் இந்த கர்மாவை முடிக்க முடியும். அப்ப நீ வாழ்ந்து வந்த கர்மா என்ன? தன் வழி, வினை வழி, மாற்றான் வழி, துணை வழி. வினை வழி என்பது கர்ம வினை, ஊழ்வினை, முன்ஜென்மத்தை நீ செய்த வினை, அதனுடைய தாக்கம் தான். நல்லதே செஞ்சு நல்லதே அமைப்பா இருந்ததுன்னா, இப்ப முதல்ல சொன்ன பாத்தீங்களா, எங்க அப்பா ஒரு ஜாப்ல இருக்காரு அரசாங்கத்துல, எங்க அம்மா அரசாங்கம், அந்த மாதிரி அமைப்பு இருக்குது, அது வேற, அது இயற்கையிலே அந்த பாதை. இதுக்கு அடுத்தது இது கஷ்டப்பட்டு மேலே வரணும்னு இருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு அமைப்பா அப்படியே காலங்கள் மாறும்போது அப்படி அப்படியே ஒரு அமைப்பா மாறும். இதுதான் விதி பலன். அதுபோல இந்த ஜாதகம் இது வரும்போதே விவசாயம், கோடீஸ்வரன்லாம் கிடையாது, வரும்போதே ஒரு விவசாயம், விவசாய குடும்பத்துல பிறந்து விவசாயத்துல விவசாயிகளோடு சேர்ந்து சேறு மண்ணுன்னு பார்க்காம கஷ்டப்பட்டு உழைச்சி கொஞ்சம் கொஞ்சமா அரசியலுக்குள்ள வந்து அவரே வந்துருக்குன்னு அவர் வாயிலே சொல்றார். அப்ப இதான் இந்த அமைப்பு. இந்த சந்திரன் வந்து கன்னிராசி, லக்னத்துல கேதுக்குது, ஓகே. அதுக்கடுத்து இந்த சனி லக்னத்துக்கு 5ஆம் இடத்துல, இந்த லக்னத்துக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி 1 5 9. இந்த 1 5 9ங்கிறது முக்கியமானவர்கள். 1 5 9ங்கிறது எந்த ஒரு ஜாதகத்திலுமே கோணங்கள் வலுப்பெறணும். இந்த கோணங்கள்ங்கிறது எந்த ஒரு ஜாதகத்தை வலுப்பெற்றாலும் அது பிரம்மாஸ்திரம். ஏன்னா இவருக்கு வந்தது சனி வந்து யோகா அமைப்புல உள்ள போய் உச்ச பலம் பெற்றிருக்கார். ஆனா இவருக்கு வந்த சனி வந்து மகா பிரம்மாஸ்திரம். இந்த சனி என்பதுதான் இவ்வளவு பிரச்சனையும் சால்வ் பண்ணியிருக்கார். கட்சியில 1000 edapadi இருக்கலாம், ஆனா இவரு வரணுன்றது விதி வந்துருச்சு. இன்னைக்கு இவருக்கு சாதகமா எல்லாமே டேன் ஆகுது. இவர் ஜெயிப்பாரா ஜெயிக்க மாட்டாராங்கிறது 2026 தான் முடிவு பண்ணும். அப்பதான் இவ்வளோன்னு சொல்ல முடியும். இப்ப ஒரு நல்ல தலைவனா, அதாவது மாஸ் கம்யூனிகேஷன், வெகுஜன தொடர்பு, மக்கள் தொடர்பு, மக்கள் கூடும் இடம், இந்த அமைப்பு எல்லாத்தையும் ஒரு கூட்டி கொடுக்குது இல்லையா? அப்ப எல்லாத்தையும் ஒரு சேர்த்து ஒரு சேர ஒரு அமைப்பா கொடுக்கிறது இந்த சனி தான் சார். சனிக்கு முன்னால எதிரிகள் நிக்க முடியாது, தும்சமாகும். ஏன்னா சனி 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானத்துல இருக்கார். அங்க சனி இருந்தா ஈசனே இருக்கிற மாதிரி. ஏன்னா ஈசனுக்கெல்லாம் ஈசன் சனீஸ்வரன். ஏன்னா சனினால சிவன் பயப்படுவார், சனினா பிரம்மா பயப்படுவார், சனினா எல்லாமே பயப்படுவாங்க, தேவர்கள் அண்ட சராசரமே பயப்படுவாங்க. சனி கிட்ட மாட்டினா அவ்வளவுதான். ஏன்னா இவர் ஜஸ்டிஸ் சார், இயற்கை நீதி. இவர் நீதிமன்றத்துல வாய்தா கிடையாது, ஜாமீன் கிடையாது, ஸ்ட்ரைட்டா அடி தான். அதனாலதான் சொல்றேன், தப்பு செஞ்சவன் தான் சார் பயப்படணும். தப்பு செஞ்சவன் தான் கோர்ட்டை கண்டு பயப்படணும், போலீஸை பார்த்து பயப்படணும். தப்பே செய்யாதவன் எதுக்கு பயப்படணும்? தேவையில்லை. அவங்க அங்கே நிற்க வேண்டிய அவசியமே இல்லை. இதான் உண்மை. நாம் செய்த கர்மா தான், நாம் செய்த ஆசை தான். மனுஷனுக்கு ஆசை இருக்கலாம், அதிகமாக ஆசை இருக்கக்கூடாது, அது நம்மளே கவுத்துரும். இதான் விதி. ஆசை என்பது பிரபஞ்சத்தை அனுபவிக்க தான் வந்திருக்கும். தேவையானதை பார்த்துக்கிட்டு போயிட்டே இருக்கணும். இதுதான் விதி. அப்ப இவர் 5ஆம் இடத்துல பூர்வ புண்ணியத்துல சனி இருக்கார். சனி இவருக்கு பாக்கியாதிபதி. பாக்கியங்கள் பூரா நிறைவேற்றி கொடுக்கறதுக்கு தான் இந்த சனி இப்போ வந்திருக்கார். ஒண்ணு. இப்ப தசை வந்து புதன் தசையில சுக்கிர புத்தி போய்கிட்டு இருக்கு. சுக்கிரன் யாரு? லக்னத்துக்கு 5 கூடியவன். அவர் உச்சமா இருக்கார். அந்த உச்சம் பெற்ற வீட்டுல தான் சனி இருக்கார். அப்ப முழு காரகத்தையும் சனி இங்க கொடுக்கிறார். தன் வீட்டின் பலனை இந்த வீட்டுல இருந்து கொடுக்கிறார். அப்ப ஆதிபத்திய பலன், கர்ம பலன் எல்லாமே இங்கிருந்து ஒரு அமைப்பா கொடுக்கிறார். அப்ப சனி என்பது உழைப்பாளி, சனி என்பது கர்மக்காரகன். அப்ப இந்த உழைப்பு, கர்மமே கண்ணாயினார், வேலையே கண்ணாயிருன்னு சொல்றோம் இல்லையா, அதான். அப்ப அறம் பொருள் அப்படின்னு சொல்லும்போது அறம்னா உண்மை. இந்த சனிக்கிட்ட உண்மை இருக்கும். அதனால தான் உண்மை இருந்தா சனியினுடைய சந்தோஷம் கிடைக்கும். இங்க உச்சமா இருக்காரு. அவர் தன்னுடைய 3வது பருவம் ராகுவை பார்க்கிறார். ராகுவுடைய சாரத்துல தான் சனி இருக்கார். சனி உச்சமா இருந்து இங்க வக்ரமா இருக்குன்னு சொல்லுவாங்க. வக்ரம் பெற்றாலும் ராகுடைய சாரத்துல சுவாதி என்ற கால் வாங்கி 3வது பார்வையை ராகுவும் பார்க்கறதுனால ராகு பலத்தையும் சேர்த்து பிடுங்கி சனி எந்த கிரகத்தை பார்க்குதோ அந்த கிரகத்தினுடைய பார்வையை தன்னுடைய அமைப்பா இழுத்து பூஸ்டப் பண்ணி கொடுக்கும். அப்ப இந்த ஜாதகருக்கு அதான் செஞ்சிட்டு இருக்கு. அப்ப ராகு வலிமை, சனி வலிமை, சூரியன் வந்து இந்த லக்னத்துக்கு 10ல திக்பலம் பெற்றிருக்கார். திக்பலங்கிறது திக் விஜயம். எதை நினைச்சாலும் இன்னைக்கு அரசியலுக்கு உள்ள வரணும்னா 4 கிரகம், சூரியன், செவ்வாய். செவ்வாய் ஏன் நம்ம முதன்மையா எடுத்துக்கிறோம்னா போர்ப்படை தளபதி, செவ்வாய் தான் ராணுவம், செவ்வாய் தான் மிலிட்ரி, சோல்ஜர்ல இருந்து கமாண்டர் வரைக்கும். அப்ப செவ்வாய் முதன்மையானவர். அப்ப அரசியலுக்குன்ற ஒரு முதிர்ச்சி இருக்கணும். இவர்கிட்ட அந்த முதிர்ச்சின்னு வந்துருச்சு. அந்த முதிர்ச்சி அப்படிங்கிறது அரசியல் அனுபவம். அப்ப அந்த அரசியல் அனுபவம் முதிர்ச்சி என்பது இவருக்கு புரிஞ்சு போகுது. அதனாலதான் எதிரிகள் திட்ட திட்ட அமைதியா போயிட்டு இருக்காரு. முதிர்ச்சி பெற்றவங்க எப்பயுமே கலைஞர் மாதிரி கோவப்பட மாட்டாங்க, ஜெயலலிதா மாதிரி ஒரு வீரியம் இருக்கு, ஒரு வேகமா பண்ண மாட்டாங்க, அடக்கி பேசுவாங்க. அப்ப இதே மாதிரி இவரும் திட்ட திட்ட அப்படின்ட்டு போயிட்டே இருப்பார். ஏன்னா முதிர்ச்சி நிலை வந்துட்டாங்க. அதனால இந்த அமைப்பு இந்த ஆண்டு 2026ஆம் ஆண்டு வெற்றியின் பாதையை நோக்கி போய்கிட்டு இருக்கு. இது முழு வெற்றி ஆகுமா அப்படிங்கிறது எலெக்ஷன் டேட்டு கன்சல்டிங் பண்ணாம எந்த ஒரு ஜோடும் சொல்ல முடியாது. அதனால இந்த கிரகம் நல்லா இருக்கு. ரெண்டாவது இந்த கலத்திர ஸ்தானம் சொன்ன பாத்தீங்களா, அதான் குரு. குரு வந்து இவருக்கு பாதகாதிபதி. ஆனால் அந்த வீட்டுக்கு அவர் மறையிறார் பாருங்க, தன் வீட்டுக்கே பாதக ஸ்தானத்துக்கே மறையிறார். மறைஞ்சு 8ஆம் இடத்துல அங்கிருந்து மறைஞ்சு அவர் எங்க இருக்கார்? 6ல இருக்கார். அப்ப அந்த குருவுக்கு தன்னுடைய ஸ்தானம் 8.
அங்கதான் ராகு இருக்கார். அப்ப குரு கேந்திராதிபதியா இருந்தாலும் அவர் தான் 7 கூடிய பார்ட்னர், தொழில், அவர் ஒரு தொழில் பார்ட்னர், மனைவி, மக்கள், மக்கள் கூடும் இடம், அதான் சொன்ன இல்லைங்களா, ஜனவசியம், ஜனங்களால் நன்மை, இதெல்லாம் அதுதான். அடித்தட்டு மக்களுக்குள்ள சனிதாங்க. அப்ப சனியா அந்த இடத்த பார்க்கிறார், குருவோட வீட்டை. அந்த குருவோட பலனையும் பிடுங்கிறார். அந்த வீட்டு பலனை தன்னுடைய வீட்டு பலனை சுக்கிர பலத்தை சேர்ந்து கொடுக்கிறார். சந்தோஷமா இருக்கும். அந்த சுக்கிர பலன் முகத்துல ஒரு சிரிப்பு இருக்கும், தேஜஸ், ஒளி, சிரிப்பு, சந்தோஷம் எல்லாமே அங்க இருக்கு. அதனால இந்த அரசியல்ல இந்த கட்சி பலம் பெறும், தப்பு இல்லை. ஏற்கனவே 5 ஆண்டு காலமாக இந்த கட்சி வந்து பின்னடைவு ஏற்படும் முதலே சொல்லியிருந்தேன். ஏன்னா 72ல எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சார். அப்ப மகர ராசி திருவோண நட்சத்திரம், லக்னம் வந்து தனுசு லக்னம் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கும் போது. அதனால தான் கட்சி ஆபீஸ்ல கூட பிரச்சனை வரும், கட்சிக்கெல்லாம் பிரச்சனை வரும்னு கட்சிக்கு பூட்டும் போட்டாங்க. அது காரணம் 7.5. என்னதான் உங்க ஜாதகம் பலமா இருந்தாலும் அந்த சனி ஜென்மத்துல வந்தார் பாருங்க, அப்பதான் உங்களுக்கு நெருக்கடியா. இது எப்ப நடந்தது? 2020 2021 கடைசியில இருந்து ஆரம்பிக்குது. 21, 22, 23 வரைக்கும் இந்த நெருக்கடி. அதுக்கடுத்து முடிஞ்சு போச்சு, 7.5 போயிடுச்சு. இப்ப சனி எம்ஜிஆர் ஆரம்பிச்சார் 72 மகர ராசிக்கு. இப்ப சனி 3க்கு போயிட்டார். 3ங்கிறது வெற்றி சனம், உபஜய சனம். அப்ப அந்த சனி 3ஆம் இடத்துல பொது கோச்சார்லயும் கட்சிக்கு பலமா இருக்கனால கட்சியை காயப்படுத்த முடியாது. எடப்பாடியாருக்கு ஒரு சந்தோஷமா இன்னைக்கு வராருன்னா அதுதான். 100 பேர் இருக்கிறாங்க இந்த பக்கம் மகாபாரதத்துல, 5 பேர் இருக்கிறாங்க. 5 பேர் யாரு? குந்தியோட புத்திரர்கள். அப்ப இந்த குந்தியோட புத்திரர்கள் வேற, இந்த 100 பேர் வேற. துரியோதன கூட்டம் 100. இந்த 100 ஜெயிச்சுதான் 5 ஜெயிச்சுதாங்கிறது நாராயணன் அந்த 5ஓட தான் நிற்கிறார். 5 என்பது பலம் இல்லாம தான் இருக்கும் பார்வைக்கு, அதுதான் பலமாகும். இப்போது எடப்பாடியாருக்கு பலமாகுது. அப்ப நாராயணனுடைய அருள் அங்க இருக்குன்னு எதுக்கு நாராயணன் நான் குறிப்பிடுறேன்னா, மிதுன லக்னம்னா புதன், அதுக்கு நாராயணன். கன்னிராசினா அதுக்கு புதன், அதுக்கு நாராயணன். அதனால நடுத்தேரு நாராயணன் எதுக்கு சொன்னான்? அந்த 5 பேரும் நடுத்தெருவில் விட்டான், அரக்கு மாலைக்கு தீ வச்சு. நடுத்தெரு நாராயணன் நாராயணன் வர்றான், நடுத்தெருலையும் நான் அவனை வாழ பண்ணான், நம்பினா நாராயணன் வாழ வச்சான். அதே மாதிரி இவரு ஆண்டவனை நம்பியிருக்கார், திருப்பதிக்கு போய் வந்திருக்கார். நீங்களே பார்த்துருப்பீங்க. நாராயணன் வாழ வைக்கிறாரா, வாழ்க்கை தருவாரா அப்படிங்கிறத 2026 தான் பதில் சொல்லும். நம சிவாய.